திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க நலசங்க தலைவர் சேதுராமன், செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட பொறுப்பாளர் பாலகுமாரன், தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் சங்கம் மாவட்ட துணைத் தலைவர் முகேஷ், தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் தம்புசாமி, கானூர் அழகர்ராஜ், வடமட்டம் நீலமேகம், நீடாமங்கலம் மருதப்பன் உட்பட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். சென்னையில் உள்ள வேளாண்மை இயக்குனர் முருகேசன் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்று வேளாண் இணை இயக்குநர்கள் வேளாண்மை அலுவலர் கூட்டம் வீடியோ காணொலி காட்சியில் நடைபெற்றது. இதில் விவசாயத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீடு நிவாரணம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பேசிய வேளாண்மை இணை இயக்குநர்களையும் மற்றும் வேளாண் அலுவலர்களையும் ஒருமையில் பேசியுள்ளார். மேலும் விவசாயிகளுக்கு கிடைக்கும் காப்பீடுகள், நிவாரணங்கள், இழப்பீடுகள் என கிடைக்க வழிவகை செய்ய இடையூறாக உள்ளனர். அவர் மீது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் முன்பு கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். தொடர்ந்து விவசாயிகள் உரத்தட்டுப்பாட்டை சரி செய்ய வேண்டும், கூட்டுறவு சொசைட்டிகளில் சம்பா நெல் விதை நெல் இருப்பு வைக்கப்பட வேண்டும், பேரளம் அகிலாவேட்டை வாய்க்காங்கரையில் விவசாயத்திற்கு இடையூறாக உள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் திருவாரூர் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் பாலசரஸ்வதி, மாவட்ட ஆட்சியர் வேளாண்மை நேர்முக உதவியாளர் ஜெயசீலன், கூட்டுறவு சங்கம் இணை பதிவாளர் சித்ரா, கோட்டாட்சியர் சௌமியா, வெண்ணாறு வடிகால் கோட்டம் செயற் பொறுப்பாளர் ராஜேந்திரன் உட்பட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கண்டன கோஷங்கள் எழுப்போம். விவசாயிகள் சார்பாக கண்டன கோஷம் தெரிவிப்போம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வேளாண் துறை இயக்குனரை முருகேசனை கண்டிக்கிறோம். விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் இயக்குனரை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். செயல்படாதே, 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 செயல்படாதே. இயக்குனர் முருகேசனை விவசாயிகளுக்கு எதிராக செயல்படாதே, செயல்படாதே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் முருகேசனை இயக்குனர் முருகேசனை தமிழக அரசே நடவடிக்கை எடு. உலகிற்கே உணவளிக்கும் விவசாயிகளுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் இயக்குனர் முருகேசன் மீது நடவடிக்கை எடு. முருகேசன் மீது நடவடிக்கை எடு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விவசாயிகள் நாங்கள் கண்டிக்கிறோம். விவசாயிகள் நாங்கள் கண்டிக்கிறோம்.